நேயர்களுக்கு வணக்கம். நடைபெற்று முடிந்திருக்கிறது நாடாளுமன்ற மக்களவை தேர்தல். 7 கட்டங்களாக இந்தியாவில் 543 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தலை நடத்தி முடித்திருக்கிறது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். தேர்தலுடைய முடிவுகள் எப்படி வரப்போகிறது? ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாகவே மக்கள் என்ன தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள் என்பதை மக்களுடைய கணிப்புகளாக, கருத்து கணிப்புகளாக தேசிய ஊடகங்கள் தொடங்கி பல ஊடகங்களும் செய்திகளை வெளியிட இருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் இது தொடர்பான தகவல்களை பெற இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஏப்ரல் 19ஆம் தேதியில் தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இன்று வரை இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஜனநாயக நாடான இந்தியாவில் 1.5 மாதங்களாக நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் யார் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்கிற கேள்வி 1.5 மாதங்களாகவே பெரும் எதிர்பார்ப்புடன் தான் இருக்கிறது நாட்டில். இத்தகைய சூழலில்தான் இன்னும் சற்று நேரத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. சில விஷயங்களை நாம் பார்த்து விடலாம். அதற்கு முன்னதாக 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். ஆனால் 2024 மக்களவை தேர்தலில் மக்கள் தங்களுடைய திசையை மாற்றி விட்டார்களா? மக்கள் தங்களுக்கு மீண்டும் ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிந்து புதிய கட்சிக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார்களா என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். இந்த கேள்விகள் அனைத்திற்குமே இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் தான் பதில் சொல்லப் போகிறது. தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளும் தேர்தலில் வெளியாகக்கூடிய உண்மையான முடிவுகளும் சரிசமமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் கூட தேர்தலில் மக்கள் என்ன வாக்களித்திருக்கிறார்கள், யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், தங்களுடைய அடுத்த பிரதமர் யார், தங்களுடைய மக்களவை தொகுதியின் அடுத்த வேட்பாளர் யார் என்பது குறித்தான அந்த நிலைப்பாடை மக்களிடமே நேரடியாக சென்று கேட்டறிந்ததுதான் இந்த தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள். தேர்தல் கருத்து கணிப்புகள் முடிவுகள் என்பது வெளியாக இருக்கிறது. 2024 தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகள் ஜனநாயக நாடான இந்தியாவில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்பது கருத்து கணிப்புடைய முடிவுகளாக வெளியாகி இருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் கூட இதைத்தான் கூறியிருந்தது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் மூலமாக வெளியாகி இருக்கிறது. இப்ப இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல பாரதிய ஜனதா கட்சியே வெற்றி பெறும். ரிபப்ளிக் டிவி நடத்தியிருக்கக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்புகள்ல பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என தேர்தல் கருத்து கணிப்புகள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது.
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா கட்சி 384 இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 118 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலுமே 359 இடங்களில் அவர்களுடைய கூட்டணி வெற்றி பெறுவார்கள். காங்கிரஸ் கட்சி 154 இடங்களிலும் பிற கட்சிகள் 30 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளாக ரிபப்ளிக் டிவி அந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியிடம் 300க்கும் அதிகமான மக்களவை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் 359 என்ற நிலைப்பாடு எடுத்திருக்கிறது பாஜக. மக்களுடைய குரலாக தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இது ரிபப்ளிக் டிவியுடைய முடிவு. இதே போல ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் நம்ம பார்க்க இருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி பாரதிய ஜனதா கட்சி 359 இடங்களையும் காங்கிரஸ் கட்சி 154 இடங்கள் வரையும் பிற கட்சிகள் 30 இடங்கள் வரை இந்தியாவில் மக்களவைகளை கைப்பற்றுவார்கள் என்பது ரிபப்ளிக் தொலைக்காட்சி நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி 352 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 91 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். அது அப்படியே சற்றே மாறி காங்கிரஸ் கட்சி 2024 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 154 இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 359 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மூலமாக வெளியாகி இருக்கிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சியை கைப்பற்றப் போகிறார்கள் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுமே தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதங்கள் ஏறக்குறைய சமமாக 2019 தேர்தலில் ஒப்பீட்டளவோடு இருந்தாலும் கூட இந்த முறை எதிர்பார்க்கப்பட்ட வாக்கு சதவீதங்கள் பதிவாகவில்லை அப்படின்ற ஒரு ஏமாற்றம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளாக இருக்கிறது. மீண்டும் அதை ஒரு முறை பார்த்து விடலாம். ரிபப்ளிக் டிவி எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள், அவர்கள் வெளியிட்டிருக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி இந்தியாவில் மொத்தம் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி 359 இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி 154 இடங்களிலும் பிற கட்சிகள் 30 இடங்கள் வரை மக்களவையை கைப்பற்றலாம் என்றது ரிபப்ளிக் டிவியினுடைய கருத்து கணிப்புகளாக இருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் கிட்டத்தட்ட ஒப்பீட்டளவில் சரிசமமாக தான் இருப்பதை பார்க்க முடிகிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்ல பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி 384 இடங்கள்ல வெற்றி பெறுவார்கள், அத்தனை தொகுதிகளை கைப்பற்றலாம் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளால் சொல்லப்பட்டது. ஆனால் அதிலிருந்து சராசரியா ஒரு 30 தொகுதிகள் பின்னடைவை சந்தித்து 359 தொகுதிகள் வரை பாஜக இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளில் கைப்பற்றுவார்கள் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது.
இதே போல காங்கிரஸ் கட்சி தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்ல 118 இடங்கள் வரை வெற்றி பெறலாம் என்று சொல்லப்பட்ட நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் காங்கிரஸ் கட்சி 154 இடங்கள் வரை மக்களவையை கைப்பற்றலாம் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது. பிற கட்சிகள் என்பது 30 இடங்கள் வரை கைப்பற்றுவார்கள். இது கிட்டத்தட்ட பெரும்பாலும் வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டியிருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான். பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் சரி, அதே போல காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியிலும் சரி இடம்பெறவில்லை. அவர்களுடைய இடங்கள் தான் இந்த தோராயமாக இந்த பிற கட்சிகள் 30 அப்படின்ற எண்ணிக்கையை புரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் ஒரு முறை நாம் பார்த்து விடலாம். ரிபப்ளிக் கருத்து கணிப்புகளின்படி 2024 மக்களவை தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளில் 359 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சி 154 இடங்களும் பிற கட்சிகள் 30 இடங்கள் வரை கைப்பற்றலாம் என்பது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக வெளியாகி இருக்கிறது. எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான், யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், அடுத்த 5 ஆண்டுகள் இந்தியாவை வழிநடத்தப் போவது யார், எந்த கட்சி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அமையப் போகிறது, இப்படியான பல கேள்விகளுக்கும் ஜூன் 4ஆம் தேதி காலை 8 மணி முதல் விடைகள் தெரிய தொடங்கும் அதிகாரப்பூர்வமாக. ஆனால் அதற்கு முன்னதாகவே மக்கள் ஏற்கனவே வாக்களித்து விட்டார்கள். அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கும், எண்ணங்கள் இருக்கும். அவர்கள் எண்ணங்கள் என்ன என்பதை தேசிய அளவில் ஊடகங்கள் மக்களிடமே சென்று நேரடியாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இப்போது நொடிக்கு நொடி வெளியாகி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே ரிபப்ளிக் டிவி பார்த்திருந்தோம். தற்போது இந்தியா டுடே செய்தியினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. 2024 மக்களவை தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறார்கள்? ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அமைதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி பிரதமர் வேட்பாளர் யார், அடுத்த கட்ட நிகழ்வுகளை நோக்கி தங்களுடைய பயணங்களை எல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில்தான் தற்போது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இந்தியா நியூஸ் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி 543 மக்களவை தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி 371 இடங்கள் வரை கைப்பற்றக்கூடும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது. இதே போல காங்கிரஸ் கட்சி 125 இடங்களிலும் பிற கட்சிகள் 47 இடங்களிலும் கைப்பற்றுவார்கள் அப்படின்றது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது. தோராயமாக ஒப்பீட்டளவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிபப்ளிக் டிவி அதே போல இந்தியா நியூஸ் இந்த ரெண்டு தொலைக்காட்சிகளுமே எடுத்திருக்கக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்புகள் என்பது சற்றே அதிகமாக இருக்கிறதுன்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம் 358 இருந்தது, இப்ப 371 என்று ஒப்பீட்டளவில் உயர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு மேல தாண்டக்கூடிய அந்த இரண்டாவது நிகழ்வை புரிந்து கொள்ள முடிகிறது. பிற கட்சிகள் ஒப்பீட்டளவில் அதிகரிக்கக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக 47 இடங்கள் வரை மக்களவை தொகுதிகளை பிற கட்சிகள் கைப்பற்றுவார்கள். 47 தொகுதிகள் என்பது கிட்டத்தட்ட வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் இப்படியான சில மாநிலங்களிலிருந்து சுயேட்சைகளாக போட்டியிடுவார்கள். அதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். 2019 மக்களவை தேர்தலுடைய புரிந்து கொள்வதன் அடிப்படையில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி பிற கட்சிகள் 30லிருந்து 50 மக்களவை தொகுதிகள் வரை கைப்பற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு தொலைக்காட்சிகளுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம ஒன்றன் பின் ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப 2024 மக்களவை தேர்தலுடைய அதிகாரப்பூர்வ முடிவுகளை ஜூன் 4ஆம் தேதி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னதாக தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்ல எந்த கட்சி எவ்வளவு வாக்குகள், மிக முக்கியமாக எத்தனை தொகுதிகள் வரை கைப்பற்றப்படலாம் அப்படின்றத தேர்தல் முடிவுகளாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு ஊடகங்களுமே நேரடியாக 543 மக்களவை தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள், மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கிறது, 2019 தேர்தலில் வாக்களித்த அதே தங்களுடைய வேட்பாளருக்கு மீண்டும் வாக்களிக்க போகிறோமா அல்லது புதிய வேட்பாளரை தங்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்க போகிறோமா என்ற மக்களுடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து தேசிய ஊடகங்கள் பலவும் இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை தயாரித்து தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்ம திரையில பார்க்க முடிகிறது. ரிபப்ளிக் டிவியுடைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாரதிய ஜனதா கட்சி 359 இடங்கள்ல கைப்பற்றுவார்கள் அப்படின்ற தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி 154 இடங்கள் வரை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிற கட்சிகளை பொறுத்தவரையிலுமே 30 இடங்கள் வரை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப 2024 தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இதை 2019ஓடு அப்படியே ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் 2019 பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருந்த ஒட்டுமொத்த மக்களவை தொகுதி வெற்றி நிலவரம் என்பது 352. அப்படி ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது 2024 பாஜக 371 இடங்களை பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2019 ஒப்பிடும்போது சற்றே அதிக எண்ணிக்கையிலான மக்களவை தொகுதிகளை அவங்க கைப்பற்ற முடியும் அப்படின்றத தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிந்து கொள்ள முடிகிறது. காங்கிரஸ் கட்சி 125 இடங்கள் வரை அவர்கள் கைப்பற்றுவார்கள், இந்தியா கூட்டணி கைப்பற்றுவார்கள் என்றதை புரிந்து கொள்ள முடியுது. 2019 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தன்னிச்சையாக 52 இடங்களும் ஒட்டுமொத்தமாக கூட்டணியாக 91 இடங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். 91லிருந்து கிட்டத்தட்ட 125 என்ற எண்ணிக்கை அளவில் அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. 2024க்கும் 2019க்கும் ஒப்பீட்டளவில் பெரிய வித்தியாசம் இல்லை என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களவை தொகுதிகளுக்கான இடங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் மீண்டும் ஒரு ஆதரவை தருகிறார்களோ, ஏன்னா ஒப்பீட்டளவில் கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகள் என்பது வெற்றி வாய்ப்பு 2019க்கும் 2024க்கும் அதிகம் செல்லக்கூடியதை அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்போதைய நாம் அந்த செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது குறித்து நம்ம நிறைய இன்னும் பேச இருக்கிறோம். நம்மோடு தலைமை செய்தியாளர் இணைய இருக்கிறார். அவரும் இந்த நிகழ்வுகள் குறித்து எல்லாம் அவர் அரசியல் புரிதல் குறித்தான அந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார். அதற்கு முன்னதாக நாம் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். முதல்ல இந்தியா டுடேவுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி 25லிருந்து 29, இது மாநில வாரியாக நான் நினைக்கிறேன். 25லிருந்து 29 என்பது ஒட்டுமொத்த அளவில் தேசிய அளவில் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் பார்க்க முடியும். இந்தியா டுடேயை பொறுத்தவரையிலே மாநில அளவில் ஒப்பீட்டளவில் பாரதிய ஜனதா கட்சி 25, 29 என்ற இடைப்பட்ட நம்பர்ஸில் அவங்க வெற்றி வாய்ப்பை பெறுவார்கள் என்பது தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலுமே 36, 42 என்ற ஒப்பீட்டளவில் அவங்க வெற்றி பெறுவார்கள் என்ற நிலவரங்களை பார்க்க முடிகிறது. இது மாநில அளவில் எந்த மாநிலம் அப்படின்றத நம்ம பின்வரக்கூடிய செய்திகளில் பார்க்க முடியும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சியை விட முன்னேறி இருக்கிறார்கள், வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இது எந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி முன்னேற்றம் அடைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளில் பார்க்க முடியும். இந்தியா டுடேவுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதே போல ரிபப்ளிக் டிவியுடைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் நம்ம பார்க்க முடியும். ரிபப்ளிக் டிவி கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளில் 358 இடங்கள் வரை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. 359 இடங்கள், காங்கிரஸ் கட்சி 154 இடங்கள், பிற கட்சிகள் 30 இடங்கள் வரை வெற்றி பெறுவார்கள் அப்படின்றத தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக பார்க்கிறோம். நம்மோடு தலைமை செய்தியாளர் எழிலரசன் செய்தி அரங்கிலிருந்து இணைந்திருக்கிறார். எழிலரசன், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஒன்றாக அமைந்தது. ஆனால் கடந்த 2 தேர்தல்களைப் போல மூன்றாவதாக நடைபெற்றக்கூடிய 2024 மக்களவை தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் அப்படின்றது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்கிறது. என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? பாஜகவிற்கு இருக்கக்கூடிய அதே மக்களுடைய மனநிலைமை அடுத்த 5 வருடங்களும் தொடரப்போகிறது அப்படின்றத புரிந்து கொள்கிறதா?
யோகேஸ்வரன், உங்களுடைய தகவல்களெல்லாம் நாம் தொடர்ந்து கேட்டோம். என்னன்னா, அந்த 7 கட்டங்களாக நடந்த இந்த தேர்தல் இன்று மாலை தான் நிறைவடைந்திருக்கிறது. எல்லா ஊடகங்களும், அதாவது யாரெல்லாம் இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறார்களோ அந்த ஊடகங்கள்லாம் தற்போது அதற்கான பணிகளை எல்லாம் முடித்து கருத்து கணிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசமும், அதாவது 97 கோடி பேர் இந்த வாக்காளர்களாக இந்த தேர்தலில் பங்களிப்பு செலுத்தியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில ஒட்டுமொத்த தேசமும் இந்த நாட்டில் அடுத்ததாக இந்த அரியணை ஏறப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கிற நிலைமையில தான் தற்போது இந்த எக்ஸிட் போல் என்று சொல்லக்கூடிய வாக்களிப்புக்கு பிறகு, அதாவது தேர்தலுக்கு பிறகான ஒரு கருத்து கணிப்பாக இது வந்திருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்பு வந்தது. இந்த நிலைமையில வாக்கு அளித்துவிட்டு அதற்கான ஒரு கருத்து கணிப்பு இப்போது வந்திருக்கிறது. அதாவது வாக்குப்பதிவு நிறைவடைந்த கையோடு வந்திருக்கிற ஒரு கருத்து கணிப்பாக இது பார்க்கப்படுகிறது. நாம் பார்த்தோம் என்றால் தேசிய அளவில் எல்லா ஊடகங்களும் தற்போது மீண்டும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மூன்றாவது முறையாக பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை போலத்தான் அவர்களது கருத்து கணிப்புகள்லாம் தற்போது வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரிபப்ளிக் தொலைக்காட்சி எடுத்திருக்கிற அந்த எக்ஸிட் போல் என்ற அந்த கருத்து கணிப்பில், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்டிஏ அலைன்ஸ், அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணி 359 இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தகவல் சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணி 154 இடங்களை மட்டுமே கைப்பற்றுன்னு அவங்க தகவல் சொல்கிறாங்க.
பிற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 30 இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்றால் ரிபப்ளிக் தொலைக்காட்சி எடுத்திருக்கிற இந்த கருத்து கணிப்பில் பாஜகவின் தலைமையிலான அந்த அரசுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே போலத்தான் இந்தியா நியூஸ் என்ற ஒரு தொலைக்காட்சி ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது. அவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால் பாஜக தலைமையிலான கூட்டணி தான் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 371 இடங்களை பாஜக தலைமையிலான கூட்டணி பெற்று ஆட்சியை அமைக்கும் என்ற தகவலை அவர்கள் சொல்கிறாங்க. அதே போல இந்தியா கூட்டணிக்கு வெறும் 125 இடங்களை தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பிற கட்சிகள் 47 இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அந்த இந்தியா நியூஸ் தெரிவித்திருக்கிறது. NDTV மிக பிரபலமான ஒரு தொலைக்காட்சி, கருத்து கணிப்பு எடுப்பதில் கைத்தேர்ந்த ஒரு தொலைக்காட்சி. அவர்கள் இதுபோல பல கருத்து கணிப்புகளை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 371 இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி, அதாவது எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து காங்கிரஸ் தலைமையிலே அமைந்திருக்கிற அந்த இந்தியா கூட்டணி வெறும் 125 இடங்களை தான் பெறும் என்ற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. பிற கட்சிகள் 47 என்று கொடுத்திருக்கிறார்கள். தற்போது வரை இந்த 3 தொலைக்காட்சிகளுக்கான அந்த எக்ஸிட் போலுடைய முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இந்த 3 தொலைக்காட்சிகளுமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையில் இந்த அலைன்ஸ் மீண்டும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவர்கள்தான் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்ற துணியில்தான் இந்த கருத்து கணிப்புகள்லாம் தற்போது வந்திருக்கிறது. நீங்கள் கேட்டது போல, அதாவது 2019, 2014, 2009 ஆகிய அந்த கடந்த தேர்தல்கள் இருக்கிறது அல்லவா, அந்த நாடாளுமன்ற தேர்தல், அப்போதெல்லாம் வந்த அந்த எக்ஸிட் போல் என்ன சொன்னது, இதே கருத்து கணிப்பை தான் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். 3 முறையும் கடந்த 2-3 தேர்தல்களிலுமே கூட பாஜக கூட்டணிக்குத்தான் அவர்கள் இந்த போன்ற அதிக அளவிலான கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்ற கருத்து கணிப்பு தான் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்ற கருத்து கணிப்பான முடிவுகள் தான் தற்போதும் வந்திருக்கிறது. அப்படி என்றால் தேர்தல் முடிவு என்னவாக இருக்கும் என்பது நாம் யூகித்து கொள்ள முடிகிறது. ஆனால் நாம் இதில் ஒன்றை தெளிவாக சொல்ல வேண்டும். இதுவரை எந்த கருத்து கணிப்புகள், அதாவது கருத்து கணிப்புகள் என்பது ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் சொல்லுகின்ற ஒரு அனுமானம்தான். அப்படி என்றால் இந்த கருத்து கணிப்புகள்லாம் அப்படியே நடக்குமா, அப்படியே பிரதிபலிக்குமா என்று சொன்னால் அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், 97 கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதற்கான விடை 4ஆம் தேதி தெரிய இருக்கிறது. மக்கள் ஜனநாயகபூர்வமாக வாக்களித்திருக்கிற அந்த முடிவுகள் வெளியாக இருக்கிறது. தற்போது நமக்கு கிடைத்திருக்கிற தகவல், நியூஸ் எக்ஸ் தொலைக்காட்சி மிக பிரபலமான ஒரு தொலைக்காட்சி. அது வழக்கமாக கருத்து கணிப்பு எடுப்பதில் மிக கைத்தேர்ந்த ஒரு அமைப்பு. அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 371 இடங்களை வழங்கியிருக்கிறார்கள்.
காங்கிரஸ் தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணிக்கு 125 இடங்களை வழங்கியிருக்கிறார்கள். பிற கூட்டணிக்கு 47. இப்போ தற்போது வரை நமக்கு இந்த 4 தொலைக்காட்சிகளின் மூலமாக கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. இந்த 4 தொலைக்காட்சிகளுமே கிட்டத்தட்ட இவர்களுடைய முடிவு என்பது ஒத்த மாதிரியாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர்கள் வழங்கியிருக்கிற இடம் என்று பார்த்தால் 370, 371 என 350 இடங்களுக்கு மேலாக அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இந்தியா கூட்டணிக்கு அவர்கள் 140, 145 போன்ற அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை விட பாதி இடங்களை தான் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் கடந்த தேர்தல்களில் வந்த அந்த தொகையெல்லாம் எடுத்து பார்த்தால், அதாவது 2009 நாடாளுமன்ற தேர்தல், அது மட்டுமல்லாமல் 2014 நாடாளுமன்ற தேர்தல், 2019 ஆகிய நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாம் ஒப்பிடும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த வாக்கு எண்ணிக்கை, தொகுதியினுடைய எண்ணிக்கை தற்போது கூடியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட அவர்களுக்கு இந்த கருத்து கணிப்பில் வழங்கியிருக்கிற இடம் என்பது ஆட்சியை கைப்பற்றுகிற அளவிற்கு இல்லை என்பது இந்த கருத்து கணிப்பின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி தலைமையிலான அந்த பாஜக ஆட்சி அமைக்கும் என்பதுதான் தற்போது கருத்து கணிப்புகள் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கின்றன. இந்த கருத்து கணிப்புகள், அதாவது எக்ஸிட் போல் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்து கணிப்பு எப்படி எடுக்கப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் சற்று ஆராய்ந்தால் இதனுடைய நோக்கம், இது எப்படி செயல்படுகிறது, இதனுடைய தாக்கம் உண்மையிலேயே தேர்தல் முடிவில் இருக்குமா என்பதையெல்லாம் நாம் ஓரளவிற்கு அனுமானித்துக் கொள்ள முடியும். அதாவது எக்ஸிட் போல் என்பது தேர்தல் நடந்த உடனே எடுக்கப்படுகிற ஒரு கருத்து கணிப்பு. வாக்களித்து விட்டு வருபவர்களிடத்தில் கேட்கப்படுகிற அந்த கேள்விகளின் அடிப்படையில், வாக்காளர்கள் சொல்கிற அந்த தகவலின் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட தகவல் தான் இந்த கருத்து கணிப்பாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஓட்டிங் பூத்தில் போயிட்டு, அதாவது வாக்குச்சாவடிக்கு போய்விட்டு வாக்களித்து விட்டு வெளியே வருகிறார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள், மீண்டும் யார் பிரதமராக வர வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் முன்வைத்து கேட்கப்படுகின்ற அந்த கேள்விக்கு வாக்காளர்கள் பதிலளிக்கிறார்களே, அந்த பதிலை வைத்துத்தான் இந்த கருத்து கணிப்புகள் என்பது சேகரிக்கப்படுகிறது. அதுதான் எக்ஸிட் போல், அதாவது வாக்களித்து விட்டு வெளியே வருபவர்களிடத்தில் எடுக்கப்படுகிற கருத்துக்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் தான் தற்போது இந்த கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. தற்போது கிட்டத்தட்ட 4 தொலைக்காட்சிகள் நடத்திய அந்த 4 தொலைக்காட்சிகள், 4 நிறுவனங்கள் என்று கூட சொல்லலாம், அவர்கள் நடத்தியிருக்கிற இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பெரும்பான்மையாக பாஜகவுக்கு 371 இடங்களை வழங்கியிருக்கிறார்கள். அதில் இந்தியா கூட்டணியை ஒப்பிட்டு பார்த்தால் பாஜகவுக்கு வழங்கியிருக்கிற இடத்தை காட்டிலும் வெகு குறைவாகவே இருக்கிறது, பாதி அளவுக்கு கூட இல்லை என்பதை இந்த கருத்து கணிப்புகள் காட்டுகிறது. ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் பல முறை இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருந்தார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அந்த கூட்டணி என்பது 400 இடங்களுக்கு மேலே நாங்கள் கைப்பற்றுவோம், மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்போம் என்றெல்லாம் அவர் தொடர்ந்து பிரச்சாரங்களில் கூறி வந்தார். அது மட்டுமல்லாமல் JP Nadda, மற்றும் முக்கிய அமைச்சர்கள் எல்லாம், அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் கூட பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது 400க்கும் அதிகமான இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும், ஆட்சியை நாங்கள் பெரும்பான்மையோடு ஆட்சியை நாங்கள் அமைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் நிரூபிக்கிற வகையில்தான் தற்போது இந்த கருத்து கணிப்புகள் வந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
எழில், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஒட்டுமொத்தமாக
அதற்கு முன்னதாக கருத்து கணிப்பு முடிவுகளை மீண்டும் ஒரு முறை திரையில பார்த்துவிட்டு மீண்டும் நான் உங்களோடு பேசுகிறேன். ஒவ்வொரு தொலைக்காட்சிகளாக வெளியிட்டிருக்கூடிய அந்த தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம திரையில டிஜிட்டல் வாயிலாக பார்க்க முடிகிறது. நாட்டில் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளில் ரிபப்ளிக் தொலைக்காட்சி நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றக்கூடிய நிலவரங்கள் என்ன என்பது குறித்து நாம் பார்த்து கொள்ள முடிகிறது. ஒட்டுமொத்தமாக 543 மக்களவை தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு தொகுதிகளில் வெற்றி பெறப் போகிறார்கள், இதற்கு முந்தைய அந்த டிஜிட்டல் கார்டில் பார்க்கலாம். ரிபப்ளிக் டிவி எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்ற அந்த நிலவரங்களை வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் 18 வெளியிட்டிருக்கூடிய அந்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாரதிய ஜனதா கட்சி 51லிருந்து 54 இடங்கள் வரை, இது ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் எடுக்கப்பட்டிருக்கூடிய கருத்து கணிப்பு, அது எந்த மாநிலங்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னதாக தேசிய அளவில் 543 மக்களவை தொகுதிகளில் எத்தனை தொகுதிகள் என்பதை மீண்டும் ஒரு முறை நம்ம பார்த்து விடலாம். 543 மக்களவை தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தான் 359 இடங்களுக்கு மேலே கைப்பற்றுவார்கள் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தலைமை செய்தியாளர் எழிலரசன் கூறியது போல அனுமானத்தின் அடிப்படையில் மக்கள் சொல்லக்கூடிய பதில்கள் அடிப்படையில் செய்தி ஊடகங்களால் எடுக்கப்படக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் தான். மாறாக மக்கள் வாக்களித்திருக்கக்கூடிய அந்த மின்னணு வாக்கு இயந்திரங்களில் எண்ணப்படக்கூடிய வாக்குகள், அதன் அடிப்படையில் உறுதி செய்யப்படக்கூடிய வெற்றிகளே இறுதியானவை. ஜூன் 4ஆம் தேதி காலை 8 மணிக்கு அந்த வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்பட போகிறது. பிற்பகல் 3 மணிக்குள்ளாக யார் நாட்டின் அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதற்கான அதிகாரப்பூர்வ விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்று தேர்தல் கருத்து கணிப்புகள் தொடர்பான அந்த தற்போதைய செய்திகளை நாம் பார்த்தோம்.